வணக்கம், நான் உங்கள் கின்னஸ் பாபு கணேஷ், நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர். தம்பி நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை மனதார நான் வரவேற்கிறேன். நான் விஜய்லாம் ரொம்ப ஈஸியாக வெற்றி அடைஞ்சிடலைங்க தமிழ் சினிமாவில். அவர் அவ்வளோ கடின உழைப்பு, முயற்சி. அவர் வந்து பாடகர், நடிகர், டான்ஸர், ஆக்சுவலாக ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணுற நல்ல திறமை இருக்கக்கூடியவர். நீ அவருடைய ஆடியோ லான்ச்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஏதாவது ஒரு மெசேஜ், ஒரு குட்டி கதை சொன்னார்னா அது வந்து உலகம் முழுதும் இருக்க ரசிகர்களுக்கு போய் சேருது. இந்த ரசிகர்களையும் அவர் வந்து சரியாக ஹேண்டில் பண்ணி மக்கள் நலனுக்காக பல பணிகளை ரசிகர் மன்றம் வந்து மூலியமாக நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளாக நம்ம அவரை வாட்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அவர் ஸ்டெப் பை ஸ்டெப் அவருடைய உழைப்பு உங்களுக்கு தெரியும். இப்போ அவர் பீக்கில் இருக்கும்போது இந்த அரசியல் கட்சியை அனௌன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அனௌன்ஸ் பண்ணுறாருன்னா தான் வந்து நல்லா இருக்கும்போதே மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. எப்படி பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த இந்திய நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டாரோ, இப்போ நம்ம இங்கே பார்த்தோம்னா தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து டெடிக்கேட்டடாக யார் என்ன வேணால் பேசட்டும், மக்கள் பணியை நம்ம தொடர்ந்து செய்வோம்னு போயிட்டே இருக்காரோ, அந்த வரிசையில் நான் வந்து நடிகர் விஜய் அவர்களை நான் பார்க்குறேன். வாங்க, மக்கள் நிச்சயமாக உங்களை வரவேற்பார்கள். உங்களுக்கு நிச்சயமாக தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். கின்னஸ் பாபு கணேஷ்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஐயா ராசா செல்லங்களா.
எதிர்க்க ஆளே இல்லைங்கிற எண்ணம் தான் ஜனநாயகத்தோட முதல் ஆவணம். நான் எதிர்வரிசையில் இருப்பேன், எதிர்கட்சியாக, கேள்வி கேட்பவனாக.
வந்தே மாதரம்
இப்போ மாறணும்னா மாறி தானே ஆகணும்.
வந்தே
ஒரு சாதாரணமாக இருந்த ஒரு நடிகனை அவங்க பார்த்து படிப்படியாக வளர்த்து அவங்க ஆசையாக கூப்பிடுற அந்த தளபதி ஆக்குனதெல்லாம் வந்து ரசிகர்கள் தான்.
வந்தே மாதரம் வந்தே வந்தே மாதரம் தேசிய பாரதம் வந்தே மாதரம்
அன்பா இருக்கிறேன்னு நினைக்கிறேன், அதனாலதான் எனக்கு கிடைச்சது உண்மையான நண்பர்கள்.
உழைக்கும் பாரதம்
அந்த தளபதியை தலைவனாக்கி பார்க்கணுமா வேணாமாங்கிறதும் அவங்க தான் டிசைட் பண்ணணும். ப்ளஸ் சுச்சுவேஷன்ஸும் டிசைட் பண்ணணும்.
உண்மை பாரதம். வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வாழ்.